என் இனிய தமிழ் உறவுகள் வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, போன வாரம் நம்ம வந்து பாலமுருகன் கோயில் அங்கே வந்து இந்த குன்றத்தூருக்கு வர வழியில் வந்து இந்த பார்க் வந்து ஒரு வாட்டி நம்ம பார்க்கலாம், எப்படி இருக்குது, புதுசாக கட்டியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அந்த பார்க்குக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இது உள்ளே என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் டெவலப் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்றதை போய் உள்ளே போய் பார்ப்போம். இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு உடற்பயிற்சி மையம் ஒன்று இருக்குது, இந்த சைடில் இருக்குது. அதே மாதிரி இந்த பார்க்கோட நேம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சின்னு போட்டிருக்கு, பாலராவாயர் குளம்னு போட்டிருக்கு. அதேமாரி இதை வந்து அன்பரசன் தான் ஓப்பன் பண்ணியிருக்காரு, மினிஸ்டர். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி இது. மினிஸ்டர் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது இது. முருகன் கோயில் போகிற ரோட்டில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது, குன்றத்தூர் முருகன் கோயில் போகிற ரோட்டில். ஏய், நல்லா பெருசாக இருக்குப்பா குளம், சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு நிஜமாவே. நான் கூட ஏதோ சின்னதாக இருக்கும் போல நினச்சேன், நல்லா பெருசாக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க இது. நல்லா நடப்பாதை எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க, கிரில்லும் இருக்குது. தாமரை குளம்னு நினைக்கிறேன், உள்ளே அந்த தாமரை இலை மாதிரி இருக்குது. அதே மாதிரி அந்த சேப்பங்கிழங்கு அந்த செடியும் இருக்குது உள்ளே. அதே போல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செவுத்துல வந்து அந்த நம்ம வேடந்தாங்கல்ல பார்த்தோம்ல, அதே மாதிரி பறவைகள் ஃபுல்லாக இந்த பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் எல்லா வால்லையுமே பண்ணியிருக்காங்க. அப்படியே தத்ரூபமாக அதே மாதிரி இருக்குது. வேடந்தாங்கல்ல பார்த்தோம்ல, அதே மாதிரி இருக்குது இது. நான் கூட ஏதோ சின்னதாக இருக்கும் போல் இந்த குளம் அப்படின்னு நினச்சேன் நான். பரவாயில்ல, இவ்வளோ பெருசாக இருக்குது இந்த குளம். சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாக்கிங் போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸ் இது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஏன்னா வெயில் டைம்ன்றதுனால தண்ணி எல்லாம் இழுத்துக்கிச்சு போல். மழை டைமுக்கு ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே ஃபுல்லாக பில்லுங்கெல்லாம் வளர்ந்துருக்கு. எது அந்த நார்மல் பில்லா இல்லை அந்த வெகுள் மாதிரின்னு சொல்லுவாங்க, அந்த வெகுலா என்னன்னு தெரியல. ஊர் சைட்லலாம் கொஞ்சம் இருக்கும், கிராம சைடில். வரும் வழி வரும்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கீழே தண்ணி போகிறது கிராஸ் ஆகுது, அந்த குளத்துல போய் தண்ணி சேமிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை கீழே பார்க்கலாம் தண்ணி போகிறத. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சின்ன பிளேஸ் ஒன்று இருக்குது, யானை மாதிரி. அந்த குழந்தை ஏறி உட்காந்துன்னு பாருங்க, ஜாலியாக விளாட்றதுக்கு.
ஒரு 2-3 பிளேஸ் பார்க்கலாம் இந்த வீடியோலன்னு சொல்லிட்டு பார்த்தேன் நான். ஆனால் இன்னொரு பார்க் ஒன்று பார்த்து வச்சுருக்கேன், அது இன்னும் ஓப்பன் பண்ணல, வேலை நடந்துன்னு இருக்குது. அது கரெக்டாக அவுட்ரிங் ரோடு பக்கத்துலேயே வருது. கரெக்டாக இது லொக்கேஷனு பொன்னியம்மன் கோயில் பக்கத்தில். அந்த பார்க்கு ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா போய் பார்க்கலாம். அந்த பார்க்கும் இன்னும் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் ஃபினிஷ். ஏன்னா நான் போகும்போது வரும்போதெல்லாம் நிறைய வாட்டி பார்த்துட்டேன் நான் அதை. இன்னும் வேலை நடந்துன்னு இருக்குது, அது முடியட்டும். அந்த பார்க்கையும் இந்த வீடியோவில் கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோவை நான் அதை போடுறேன் நான். அந்த பார்க்கில் போயிட்டு சென்னைக்குள்ளே என்னென்னலாம் பார்க் இருக்குன்றத என்னோடய வீடியோவில் கண்டினியூஸாக வரும். அதனால் ஃபேஸ்புக்கில் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுங்க, யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. என்னோடதுல ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த பார்க்கு என்னென்னலாம் பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்குது, நம்ம மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கக்கூடிய இடங்களை எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணுறேன் இந்த வீடியோவில். அதனால் என்னை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்ன வாக்கிங் போகிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. சிட்டிங் பிளேஸ் கூட ஒன்று ஒன்று தான் இருக்குது, போகிற வழியில் ஒன்று ஒன்று இருக்குது. அதேமாதிரி இங்கே வாட்டர் டேங்க் எதனா வச்சுருக்காங்களான்னு தெரில. வாக்கிங் போனால் எதனா தண்ணி குடிக்கிற மாதிரி, தண்ணி தாக எடுத்தால் குடிக்கிற மாதிரி எதனா வச்சுருக்காங்களான்னு தெரியல. மற்றபடி இந்த மொத்த குளத்தையும் கவர் பண்ணாலே 1 கிலோமீட்டருக்கு மேலே வந்துரும்னு நினைக்கிறேன். ஒரு ரவுண்டுக்கே சிங்கிள் அவ்வளோ பெருசு இருக்குது குளம். இதோ பாருங்க எவ்வளோ தூரம் தெரியுது பாருங்க. ஒரு சிங்கிள் ஒரே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாலும் கிட்டத்தட்ட 1லேருந்து 1.5 கிலோமீட்டராவது வரும். அவ்வளோ பெருசு இருக்குது இது. வாக்கிங் போகிறவங்க, ஜாக்கிங் போகிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸ் இது. சிட்டி உள்ள கரெக்டாக குன்றத்தூர் முருகன் கோயில் போகிற வழியில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது இது. இந்த பார்க்கு கரெக்டாக எப்படி சொல்கிறதுனா, பள்ளிக்கரணையில் ஒரு பார்க் ஒன்று இருக்கும். இதே மாதிரி தான் கரெக்டாக காமாட்சி ஹாஸ்பிட்டல் தாண்டோடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும் அந்த பள்ளிக்கரணை அந்த பார்க்கு. இதே மாதிரி தான் குளத்தை சுற்றி வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்னுடைய வந்து வேண்டுகோள் என்னன்னா, இதில் தண்ணி மழை காலங்களில் தண்ணி நல்லா இருக்கும்ல, அந்த டைமில் வந்து இதில் கொஞ்சம் வளர்ப்பு மீன்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அதே மாதிரி அந்த அந்த குளத்துல வந்து பள்ளிக்கரணையில் வந்து வாத்துங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த வாத்துங்கள்லாம் மேய்ஞ்சதுன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் க்ரௌடு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதெல்லாம் பார்க்க வர்றதுக்காகவே. அதனால் இதை வந்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த குளத்துல, அந்த பள்ளிக்கரணை குளத்துல வந்து நிறைய பேர் பொறி அந்த மாதிரி அதெல்லாம் வாங்கிட்டு வந்து போடுவாங்க. அதை பார்த்துன்னு உட்காந்துருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. வயசானவங்களாம் ஈவினிங் டைமில் அவ்வளோ பேர் அங்கே இருப்பாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் ஐடியில் இருக்கும்போது அந்த சைடில் ஃபுல்லாக நிறைய வாட்டி சுற்றியிருக்கேன். அந்த பார்க்கில் நிறைய வாட்டி சைடில் கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து நானும் வாக்கிங்லாம் போயிருக்கேன். டைம் ஏன்னா எம்ப்ளாயி வர்றதுக்கு டைம் ஆகும், சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாக்கிங்லாம் போயிருக்கேன். அதனால தான் இது நான் இந்த ஐடியா கொடுக்குறேன். இதில் வளர்ப்பு மீன் விட்டு வளர்கிற மாதிரி அந்த வாத்து, அதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் தண்ணியில் மேய்கிற மாதிரி பறவைங்க இருக்குதோ, வீட்டில் வளர்க்குற மாதிரி பறவைங்கள்லாம் இருக்குதோ, அதெல்லாம் வந்து இந்த குளத்துல விட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். அது பாட்டுன்னு ஜாலியாக சுற்றின்னு உள்ளே வரும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். குழந்தைங்களும் பார்த்துன்னு அதை பாரு எவ்வளோ அழகாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது விளையாட்டுக்காக, குழந்தைங்கள விளையாட்டு காட்டுறதுக்காகவாது அது உதவும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் அவுட் ஆகும் கண்டிப்பாக. அது அந்த பார்க்குக்கு அது சூப்பராக இருந்துச்சு. இது அதை விட டபுள் மடங்கு பெருசு இது. அதனால் கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். நல்லா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் தாமரை குளம் தான் இது. நடுவில் ஃபுல்லாக இருக்குது. கீழே இந்த சைடில் முனையில் மட்டும்தான் கொஞ்சம் பில்லு பில்லாக இருக்குது. பெயிண்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிஜமாவே தத்ரூபமாக அப்படியே இருக்குது, அதே மாதிரி இருக்குது. நல்லா இருக்கானா? எல்லா வால்லையுமே பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒன்று என்ன சொல்ல மறந்துட்டேன். ஒரு சில பார்க்குங்கெல்லாம் வந்து லைட்லாம் எரியாது. இது இப்போ தான் டேட் நம்ம போய் பார்க்கலாம் கல்வெட்டில் அது எப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இருக்கிற எல்லா வாலில் இருக்கிற எல்லா லைட்டுமே எரியுது. ஒரே ஒரு லைட்டு கூட எதுவுமே எரியாமலாம் இல்லை. சூப்பராக நிஜமாவே நல்லா இருக்குது. மைண்டு ரிலாக்ஸ் பண்ண ஒரு நல்ல ஒரு பிளேஸ் இது. வாக்கிங் போகிறவங்க வாக்கிங் போகலாம். வீட்டில் குழந்தைங்களோட வந்து விளாட்றவங்க, குழந்தைங்கள கூட்டின்னு வந்து விளாட்றவங்க கண்டிப்பாக வந்து விளாட்லாம். ஒரு நல்ல ஒரு பிளேஸ் தான் இது. அதே மாதிரி அவங்கள வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும் பக்கத்தில் இருந்து. ஏன்னா தண்ணி இருக்கிற இடம், அதையும் சொல்லிடுறேன் நான். தண்ணி இருக்கிற இடத்துல வந்து குழந்தைங்கள வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுலாம் நிற்கக்கூடாது, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த சைடில் ஃபுல்லாக பூச்செடிங்க வச்சுருக்காங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடில். அதுதான் நம்ம பார்க்கே இந்த குளத்தையே ஃபுல்லாக சுற்றி வந்தாச்சு. நம்ம அதுதான் இந்த பார்க்கில் மற்றபடி சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. வியூ இதுதான். பூச்செடிங்க தான் ஃபுல்லாக வச்சுருக்காங்க சைடு ஃபுல்லாக.
அவ்வளோதான், பார்க்கு ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சு. என்னது, குளம் ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சு. அதுக்கான எண்டு தான் வந்துட்டோம் நம்ம. சுற்றி வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் கிட்ட வரும் இந்த ஒரு பார்க்கு சுற்றி வர்றது. பரவாயில்ல, முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த பார்க்கை வந்து யாருக்கு எந்த என்னைக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்றதை மட்டும் பார்க்கலாம். டேட் வந்து 12/8/24. போன வருஷம் லாஸ்ட் எண்டில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, இப்போ தான் புதுசு தான் அது. இந்த குளம் வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி அந்த சைடில் வந்து பாத்ரூம்லாம் இருக்குது. பாத்ரூம்லாம் கட்டி வச்சுருக்காங்க. உடற்பயிற்சி மையம் இருக்குது. நான் இன்னொரு பார்க் சொன்னேன்ல, அது வேறு லெவலில் இருந்தது நிஜமாவே. குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸு. அதேமாதிரி அது பக்கத்தில் வந்து அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயில் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கு ரொம்ப நாளாக பழமையாக இருந்தது அது. அது எல்லாத்தையும் பெயிண்டிங் பண்ணி ரீஒர்க் பண்ணி சூப்பராக கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டாங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அது வந்து சூப்பராக எடுத்து போடுறேன். அதே மாதிரி இங்கே வந்து பார்க்கிங் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. டூ வீலருக்கு, பைக்கு டூ வீலர் ஃபுல்லாக பார்க்கிங் பண்ணி வச்சு அந்த சைடில் வந்து காருங்க எதனா பார்க் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. யார் வேணாலும் வரலாம். சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நல்ல இடம். இப்போ காட்டுறேன் பாருங்கள், இது முருகன் கோயில், குன்றத்தூர் முருகன் கோயில். அப்படியே அங்கேருந்து நடந்து வர தூரத்தில் பார்க்கிங் இதோ இந்த இடத்துல எதிரில் இருக்குது. இந்த இடத்துல பார்க் பண்ணிட்டீங்கன்னா காரு பைக் எதுவாக இருந்தாலும் பார்க் பண்ணிட்டீங்கன்னா, இதோ இந்த சைடில் பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோயிலை தாண்டிங்கன்னா அதை ஒரு மரம் ஒன்று தெரியுதுல, அந்த இடத்துல வந்து சிவன் கோயில். அந்த சிவன் கோயில் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே டைமில் இந்த 3 கோயிலுமே விசிட் பண்ணிடலாம் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா. இந்த இடம், இந்த பிளேஸ் வந்து நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நிறைய படத்தில் வரக்கூடிய அந்த ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில் இது. அந்த பெருமாள் கோவில் பாருங்களேன், எவ்வளோக்கு எவ்வளோ கிளியராக பக்காவாக இருக்குது தெரியுது பாருங்களேன் இந்த வீடியோவில். இத்தனைக்கும் பகல் இல்லை, இருட்டிலேயே எடுக்கிறேன். அந்த பெயிண்டிங் ஒர்க் அவ்வளோ கிளியராக நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக வந்துருக்கு ஃபினிஷிங்கு. லைட் வெளிச்சத்துக்கே எப்படி தெரியுது, பகலில் எடுத்தா எப்படி இருக்கும் பாருங்க அந்த கோயில். இந்த வால் சுவரெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக் விட்டு விரிசல் விட்டு அந்த மாதிரி இருந்தது. இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நிஜமாவே கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க இந்த அரசு.
எல்லா கோயிலுமே நான் அதே மாதிரி சொல்ல மறந்துட்டேன். சிட்டி உள்ள வந்து முக்காவாசி கோயிலுங்க வந்து கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அது சொல்லியே ஆகணும். இது சிட்டி உள்ள சின்ன சின்ன கோயிலுங்கள்லாம் இருக்குல்ல, அது கூட எல்லாமே முடிச்சிட்டாங்க. ஏன்னா மினிஸ்டரோட வீடு அந்த சைடில் தானே இருக்குது, சேகர் பாபு மினிஸ்டரோட வீடு அந்த சைடில் இருக்குது. அதனால் அங்கே இந்த சைடில் இருக்கிற சிட்டி உள்ள அவர் கண்ட்ரோல் இல்லாத சைடில் இருக்கிற எல்லா கோயிலும் கூட முடிச்சு எல்லாத்துக்கும் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதையும் இந்த பதிவில் சொல்லிடுறேன். நிஜமாவே அவருக்கு அந்த துறையை கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி தமிழக முதல்வருக்கு. ஏன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கார், அந்த துறை அவருக்கு கிடைச்சிது. எல்லா இடத்துலையுமே எல்லா கோயிலுமே ஃபினிஷ் ஆகிருக்கு. அதையும் இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, கோபுரத்தை ஜூம் பண்ணுறேன், எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்களேன். பெயிண்டிங்கு ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிஜமாக பெயிண்டிங் ஒர்க் யாருன்னு தெரியல, வேற லெவல்ப்பா, அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது ஒர்க்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.